பணத்தை அடித்தவனை பற்றி பேசுகிறோம், பணத்தை பிடிச்சவனை பற்றி பேசுகிறோம். ஆனால் பாவம் ஒருத்தன் இடையில சம்பந்தமே இல்லாமல் பைக்கை பறி கொடுத்துட்டு பரிதாபமாக நிற்கிறானே, அவனை பற்றி நம்ம யாராவது பேசியிருக்கோமா? சார், பணத்தை அடித்தவன் அதிகபட்சம் 3 மாதத்தில் வெளில வந்துடுவேன், ஜாமீன் அவ்வளவுதான். நம்ம ஊர் ரூல்ஸ் தெரியும்ல, 4 ரூபா அடித்தாலும் 400 ரூபா அடித்தாலும் 4 கோடி ரூபா அடித்தாலும் மேட்ரு ஒன்று தான், சிம்பிள் கேஸு. முடிச்சுட்டு ஜாமீனில் வெளில வந்துடுவாங்க. பணத்தை பறி கொடுத்தவன் அந்த பணத்தை எண்ணி பைசல் பண்ணி உள்ளே தூக்கி வாங்கி, அப்படியே வாங்கலைனாலும் அவனுக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு வைக்கல, ஏன்னா அவன் விட்டு காசு இல்லை, அதை எதையாச்சும் ஒன்று ரொட்டேட் பண்ணி போய்க்குவான். ஆனால் இந்த பைக்கை கிட்டத்தட்ட ஒரு நச்சுட்டான், முடிச்சு அந்த பைக்கு சொல்லி முடிச்சு. அவனுக்கு இன்சூரன்ஸ் பாவம் பண்ணாலோ இல்லையோ, இவங்க அடித்து வச்சுருக்காங்க 10 கோடி ரூபா இது மாதிரி அடிச்சிருக்கதா சொல்கிறாங்க. இந்த கொள்ளையிலையுமே அதிகபட்சம் போனால் ஒரு 67 லட்ச ரூபாய்ட்டு சொல்கிறாங்க. அவங்கள கூப்பிட்டு வந்து எதையாச்சும் கொஞ்சம் பண்ணி அவன் காசுலேருந்து எடுத்து ஏதாச்சும் ஒரு பைக்கை வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கெல்லாம் புண்ணியமாக போகும் சார், ப்ளீஸ் அப்படின்றது தான். இது வேறு எதுவும் கிடையாது. அந்த சேதாரமானவன் சம்மந்தம் இல்லாமல் சேதாரம் ஆனாங்க இல்லை, ஒருவேளை அவன் வீர சாகசம் பண்ணுன்னு பின்னாடியே விரட்டி போயிட்டு ஏதாவது ஆச்சுன்னா கூட உனக்கு எதுக்குடா இந்த வேலை பொச்சை மூட்டு பேசாமல் இருந்திருக்கலாம்னு நம்ம சொல்லலாம். பட் அவன் அதையும் பண்ணல, ஓரமாக தான் நிப்பாட்டியிருக்கான். வந்தவன் கண்டெய்னரில் க்ரஷ் பண்ணிட்டு போயிட்டான், முடிஞ்சு. இப்போ இவங்களை பற்றி சொல்லலாம். 2 பவாரியா நமக்கு தெரியும், இது பல்வால் குரூப்புன்றாங்க. ஹரியானாவில் ஃபேமஸான ஒரு குரூப்பாக. அந்த ஊர் மொத்தமும் இதுதான் வேலையா. அதான் அந்த என்ன வேலை அப்படின்னா, அடுத்தவங்க சாட்டையை போடுறது, கொலை பண்ணுறது, கொள்ளை அடிக்கிறது, இதையெல்லாம் வந்து சாதாரணமாக செய்யலை, ஒரு கட்டுப்பாடோடு செய்கிறாங்க, கண்ட்ரோலாக, ஒரு தியானம் மெடிடேஷன் மாதிரி பண்ணுறாங்க. அவங்களும் அப்படி சாதாரண இது ஒருவேளை இவங்க கொள்ளை அடிக்கிறதுனால இவங்கெல்லாம் அறிவு இல்லாதவங்க, படிக்காதவங்க நினச்சிடாதீங்க. அத்தனை பேரும் நல்ல ஸ்கூலு, காலேஜ் டிகிரி, ஏன் மாஸ்டர் டிகிரி எல்லாம் படிக்கிறாங்க, அப்கிரேட் ஆயிருக்காங்க. அதாவது ஆரம்பத்தில் ஆடு மாடு கோழின்னு திரும்ப ஆரம்பித்தவங்க அவங்களும் இதெல்லாம் வந்து ரொம்ப இதுவாக இருக்குது, உழைக்கிற அந்த இதுக்கு வந்து ஊதியம் ஒழுங்காக கிடைக்கல, நம்ம கொஞ்சம் பெருசாக பண்ணணும், எஸ்டாப்ளிஷ் ஆகணும் அப்படின்றது தான். இப்போ நம்ம பிடிச்சிருக்கிறது வெறும் ஒரு கேங், வெறும் ஒரு கேங்கு. இந்தியா பூரா கிட்டத்தட்ட 100 கேங்குக்கு மேலே இந்த மாதிரி திரியிறதா சொல்கிறாங்க. முத முறையாக நம்ம ஊரில் வந்து மாட்டினானுங்க. போலீஸுக்கு பெரிய பாராட்டுக்கள். ஏன்னா படத்தில் மட்டுமே பார்த்துட்டு இருந்தது, கிட்டத்தட்ட ஒரு 12-13 கிலோமீட்டர் சேஸ் பண்ணி பிடிச்சிருக்காங்க. இதில் சில பல அடிகள் விழுந்திருக்கு, ஒரு என்கவுண்டரும் ஆயிருக்குன்னு வைங்களேன். அதில் இவங்க அந்த கிராமத்தில் உட்காந்துட்டு எப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டீம், நகைக்கு தனியாக ஒன்று, பணத்துக்கு தனியாக ஒன்று, ஏடிஎம்க்கு தனியாக ஒன்று, சைபர் கிரைமுக்கு தனியாக ஒன்று, இந்த மாதிரி பல குரூப். ஹரியானா ஜெயிலுக்குள்ளே ஃபுல்லாக போய் பார்த்தோம்னா இந்த பல்வால் குரூப், இந்த மேவாட் அப்படிம்பாங்க, அந்த மேவாட் குரூப் தான் முக்காவாசி பேர் இருப்பாங்களா. அத்தனை பேர் அங்கே தான் இருப்பாங்களா. போலீஸுக்கு கீலீஸுக்கு எவனுமே பயப்படல. கிட்டத்தட்ட தீரம் அதிகாரம் ஒன்று தான். அது இன்று நடந்திருக்கு.
இவங்க கவர்மெண்ட்டுக்கு நல்லாவே தெரியும், இவங்க யாருக்கும் எதுக்கும் பயப்படுறது கிடையாது. இன்ஃபேக்ட் போலீஸை இவ்வளோ தூரம் விரட்டி ஒரு கண்டெய்னர், அவ்வளோ பெரிய கண்டெய்னரில் கொண்டு போகிறாங்க, எவ்வளோ தைரியம் வந்தால் கொண்டு போவான். பக்கா பிளான்ட்டு, சூப்பர் ஸ்கெட்சு, அருமையான எக்ஸிக்யூஷனு. இடையில ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டானுங்க. இப்படி வந்து சவுத்தில் வந்து செஞ்சதில் மாட்டிக்கிட்டானுங்க. அதுக்காக சவுத்தில் செஞ்சதில் நம்ம வந்து பிடிச்சிடலாம் இல்லை. கிருஷ்ணகிரியில் பிடிச்சோம், இங்கே திருவண்ணாமலையில் ஒரு கிட்டத்தட்ட 70 லட்ச ரூபா அது பிடிச்சோம், அங்கே ஆந்திராவிலே அடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 4 ஸ்டேட் போலீஸே இவங்களை வலை வீசி தேடிட்டு இருக்கு. ஏற்கனவே 2 பேர் ஜெயிலுக்குள்ளே இருக்கிறாங்க. அவங்களுக்கு இவங்களுக்கு கனெக்ஷன் உண்டா, என்ன மாதிரியான பிரச்சனைகள்? அதாவது இதில் நம்ம ஏற்கனவே அதில் இந்த 5 பேர் மேலேயும் தமிழ்நாட்டு போலீஸ் மேலே எந்த ரெக்கார்டும் கிடையாது. அது ஒன்று தான் ஆறுதலான விஷயமே தவிர மற்றபடி எல்லா ஸ்டேட்லேயும் இவங்க பேர் புகழெல்லாம் பரவி இருக்கு. அதுக்கு தான் அவங்க முத்திரை போட்டு அடிச்சிருக்காங்க அந்த மாவட்டத்தையே. இந்த மாவட்டம் இதுக்கு தான் நேரம் எதுவாக இருந்தாலும் அங்கே போய் கேட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி. இப்போ இவங்க அத்தனை பேருமே இது வந்து ஒரு குலத்தொழிலாக, அதாவது ஒருத்தர் ஒரு 15-14 வயசில் இவன் ட்ரைனிங் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க, 21 வயசில் ஃபீல்டில் இறக்குறாங்க. அவன் ஒரு 20 வருஷம் சர்வீஸ் பண்ணுறான். 20 வருஷம் சர்வீஸ் முடிஞ்சதுக்கப்புறம் அவனோட எக்ஸ்பீரியன்ஸ் பேஸ் பண்ணி அதை எப்படி அப்கிரேட் பண்ணலாம், அடுத்தடுத்து என்ன செய்யலாம் அப்படின்றதையெல்லாம் வந்து அடுத்த ஜென்ரேஷனுக்கு அதை கடத்தி கொண்டு போகிறாங்க. இதுதான் நடக்குது. இது ஏதோ பிடிச்சிட்டோம் நம்ம பெருமையாக பேசலாம், அதாவது பெருமையாக பேச வேண்டிய விஷயந்தான். ஆனால் இதை பிடிச்சோமே தவிர முடிக்கலை. நல்லா தெரிஞ்சுக்குங்க. ஏகப்பட்ட பேர் இதில் இன்வால்வ் ஆகியிருக்காங்க. கொஞ்சம் நஞ்ச காசு போகல. அவங்க அடித்த காசு பூரா பேங்கோட காசுன்னு சொல்கிறோம். பேங்கோட காசு கிடையாது, அது பூரா நம்மளோட காசு. இங்கேன்னு இல்லை, ஏகப்பட்ட இடத்துல இதே மாதிரி நடந்திருக்கு. பிடிச்சதை மட்டும்தான் நம்ம பெருமையாக பேசுகிறோமே தவிர அவங்க அடித்ததை வந்து இது வரைக்கும் நம்ம கணக்கிலே சேர்த்துக்கிறது கிடையாது. இது வரைக்கும் 10 கோடி ரூபாய் அடிச்சிருக்காங்க. எவ்வளோ தூரம், அதாவது கேஷுவலாக வந்து கொண்டு போகிறாங்க. ஒரு ATM மிஷினை மேக்ஸிமம் 3 நிமிஷத்தில் முடிச்சிருவாங்களா, எல்லாத்தையும் கழுவி சுத்தம் பண்ணி மறுபடியும் எடுத்த இடத்துலேயே வச்சுருவாங்கன்னு வைங்களேன். அந்த அளவுக்கு அழகாக, அதுவும் குறிப்பிட்ட ATM இதுதான் வேணும், இதுதான் செய்யணும். அது அவங்க வந்து அந்த கண்டெய்னருக்கும் அந்த கண்டெய்னர் ஓனருக்கும் இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு கண்டெய்னர் ஓனர் சொல்கிறான். எனக்கு இவங்களை பற்றி தெரியாது, கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஏதாச்சும் ஒரு லிங்க்குகள் உள்ளுக்குள்ளே இருக்கத்தான் செய்யும். இது வரைக்கும் எங்கேயுமே சிக்கலை. ஆனால் ஒரே ஒரு டவுட்டு தான், ஒரு கண்டெய்னர் எடுத்துகிட்டு தமிழ்நாட்டிலேருந்து ஹரியானா வரையும் போகிறப்போ ஒருத்தன் கூடவே இடையில பிடிக்க மாட்டான். யாருக்கும் எந்த டவுட்டுமா வராது எந்த இடத்துல. ஆனால் இது வரைக்கும் பண்ண அத்தனையுமே இந்த மாதிரி தான் சிக்காமல் பண்ணியிருக்காங்க. பட் எனிஹவ் ஓகே, இவங்க எல்லாம் வந்து நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் முட்டா பயலுக, இவங்கெல்லாம் வந்து மோசமாக, அதை மோசமானவங்க, முட்டா பயலுக, அறிவு இல்லாதவங்க, காட்டு பயலுன்னு. பட் அவங்க பயங்கர அப்கிரேடாக, ரொம்ப டெக்னாலஜியாக, செம்ம இன்ஃபர்மேஷனோட, சூப்பர் ஸ்கில்ஸோடு இருக்கிறாங்க. அவங்களும் சூப்பர் ஸ்கில்ஸ், அதுதான் உண்மை. முடிஞ்சால் அவங்கள பிடிச்சி வேறு ஏதாச்சும் உபயோகப்படுத்துகிற மாதிரி கவர்மெண்ட்டு அவங்கள தூக்கி வச்சுக்கிறது நல்லது. அதாவது அவங்க உங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, நீங்கள் தான். அது அவங்களுக்கு நீங்கள் பாதுகாப்பு இல்லை, உங்களுக்கு அவங்க பாதுகாப்பு. கவர்மெண்ட் மனசு வச்சாது அவங்கள திருத்தெல்லாம் முடியவே முடியாது. பட் அதுக்கு பதிலாக அவங்கள முடிஞ்ச வரைக்கும் பிரயோஜனமாக யூஸ் பண்ணிக்கோங்க. பயங்கர தெளிவாக பண்ணியிருக்காங்க. இப்பயும் மாட்டிருக்காங்க இல்லை, இவங்க வெளியில் வந்தாலும் இவங்க வந்து ஒன்றும் திருந்த போகிறதெல்லாம் கிடையாது. ஏன்னா ஏற்கனவே ஒருத்தன் வெளில ஜாமீனில் வந்து இப்போ உள்ள போகிற கடைசி வரைக்கும் இவங்க பண்ண போகிறது கிடையாது. அடுத்த ஜென்ரேஷனை மாற்றுங்க, அவங்களையும் காப்பாற்றுங்க, எங்களையும் காப்பாற்றுங்க.